வணக்கம், நாங்களே Prakash Info Media channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா, என்னோடய முதல் வடநாட்டு ஆன்மீக சுற்றுலா அமர்நாத்துக்கு தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் வடநாட்டுக்கு. இதிலேருந்து நான் இந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் ஃபஸ்ட்டு பார்ட்டில் எதை பற்றி போகிறேன்னா, சென்னையிலேருந்து Amarnath பேஸ் கேம்ப் பால்டால் வரைக்கும் எவ்வளோ செலவாகுதுன்ற போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 10-7-2025 இன்றைக்கி காலையில் நான் வந்து எனக்கு 6 மணிக்கு ஃப்ளைட்டு மீனம்பாக்கத்தில். இப்போ சென்னை கோயிலம்பாக்கத்துலேருந்து ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கு வந்து 150 ரூபா பைக் டாக்ஸி பே பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தடுத்து என்ன செலவாகுது, என்னென்ன எங்கெங்கே தங்குறன்றது ஒன் பை ஒன்னாக போகிறேன். இது ஃபஸ்ட்டு பார்ட்டாக போகிறேன். அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டு, தேர்ட் பார்ட், 3 பார்ட்டில் இந்த வீடியோ முடிச்சிடறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா சென்னை டு டெல்லியில் வந்து அப்போ ஆஃபரில் டிஃபன் அப்பயே புக் பண்ணும்போதே கேட்டிருந்தாங்க.
நன்றி, வணக்கம்.
ஆனால் புக் பண்ணிட்டேன். உப்புமா கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே சூப்பராக இருந்தாங்க. ரியலி நல்லா இருந்தது. அவங்களும் அந்த சுத்தண்ணி ஊற்றி ஆஃப் அன் ஹவர் கழிச்சு சாப்பிட சொன்னாங்க. வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நல்லா குவாலிட்டியாக நல்லா இருந்தது. அதேமாதிரி பார்த்தா ஒரு கனெக்டிங் ஃப்ளைட் கிடையாது. Chennai to Delhi, Delhi to Srinagar தான் வந்தாகணும். அப்படி தான் புக் பண்ணவே முடியும். டேரக்ட் ஃப்ளைட் இருந்தால் காஸ்ட் அதிகமாகும். இதுதாங்க டெல்லி இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் வந்து 6 மணிக்கு ஏறணும். இங்கே வந்து இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் டெல்லி ஏர்போர்ட்டுக்கு வரது பார்த்தா 8:50க்கெலாம் வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 50 நிமிஷம் தான். இதுவே நம்ம ட்ரெயினில் வந்தாலும் 38 மணி நேரம் 40 மணி நேரம் ஆகும். இதுதான் ட்ரெயினுக்கும் ஃப்ளைட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. இப்போ நம்ம இது வெளியில் வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம வந்து இதுக்கு போனோம், ஸ்ரீநகருக்கு போனோம். நம்ம கனெக்டிங் ஃப்ளைட் தான் புக் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த ஏர்போர்ட்டுக்கு போகணுன்னா நீங்கள் T1 டெர்மினலுக்கு போகணும். அது இங்கேருந்து 7 கிலோமீட்ரு போகணும். அந்த 7 கிலோமீட்டருக்கு எப்படி போகணுன்னா, நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த இப்போ அந்த அடுத்த வீடியோவில் காட்டுற பாருங்கள், அந்த பஸ் பேன்னு ஒன்று இருக்கும். அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
இந்திரா காந்தி ஏர்போர்ட் வெளில வந்தோடனே பஸ் வெயிட்டிங் லான்ச் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் உங்கள் போர்டிங் பஸ்ஸை காட்டினீங்கன்னா 2 டிக்கெட் கொடுப்பாங்க. T1 அதிலே போட்டு தான் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த T1 டிக்கெட்டை 2 கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த 2 டிக்கெட்டை நீங்கள் பஸ்ஸில் ஏறி கொடுக்கணும். அந்த டிக்கெட்டோட பிரிண்ட் அவுட் காப்பின்னு உங்களுக்கு காட்டுற பாருங்க. இந்த மாதிரி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, 2 டிக்கெட் இருக்கும். ஒரு டிக்கெட் நீங்கள் பஸ்ஸில் ஏறின உடனேயுமே அதை கண்டக்டர் கையில் கொடுத்தீங்கன்னா T1 இறக்கி விட்ருவார். அந்த பஸ்ஸு நிற்கிற இடமும் காட்டுறேன் பாருங்கள். அந்த பஸ்ஸு வந்து நிற்கும் 10ஆம் நம்பர் பில்லரில். அந்த பஸ்ஸு நிற்கிற இடமும் உங்களுக்கு இதுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அதையும் பார்த்தோன்னா உங்களுக்கு புரியும்.
அந்த பஸ் வெயிட்டிங் லான்ச் இதுக்கு முன்னாடி வீடியோ காட்டணும் பார்த்தீங்கன்னா, அங்கே டிக்கெட் எடுத்தோடனே இந்த பஸ்ஸில் தாங்க ஏறணும். அந்த பஸ்ஸு கரெக்டாக 10ஆம் நம்பர் பில்லரில் நிற்குங்க. நீங்கள் ஏறி உக்காந்தா போதும், உங்களுக்கு ஹிந்தியே தெரிய வேணாம். அவர் வந்து டிக்கெட்டுக்கு எடுக்க வரான், டிக்கெட்டை கையில் கொடுத்தீங்கன்னா போதும். T1 டெர்மினலில் 7 கிலோமீட்டர், அதாவது இந்த ஏர்போர்ட்லேருந்து டெல்லி ஏர்போர்ட், நம்ம ஸ்ரீநகர் போகிறதுக்கான ஏர்போர்ட்டில் அவரை கரெக்டாக எடுத்து போய் இறக்கி விட்ருவாரு. T1ன்னே சொல்லுவார். நீங்கள் இறக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நான் T1 சொல்லவே இல்லை, அவரே T1 இறங்குங்கன்னாரு, இறங்கிட்டேன். ஏன்னா உங்களுக்கு T1 போட்டு தான் டிக்கெட்டே கையில் கொடுப்பாங்க. அதனால் கன்ஃபியூஸே ஆகணும்னா. அதேமாதிரி இப்போ நம்ம T1லேருந்து ஸ்ரீநகருக்கு போவோம்ல, அந்த ஏர்போர்ட்டையும் உங்களுக்கு காட்டுறேன். இது எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆச்சு, இப்போ இந்த எக்ஸ்பென்ஸ்லாம் நான் சொல்ல, இந்த ஃப்ளைட் டிக்கெட்டு, பஸ்ஸு, அது Srinagar Airport, அதெல்லாம் வந்து பால்டாலாம் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதாங்க T1 terminal airport. கரெக்டாக 20 நிமிஷங்க. இந்திரா காந்தி ஏர்போர்ட்டில் இறங்குனாங்களா, அங்கே வந்து டிக்கெட் பஸ் ஏறினீங்கன்னா இங்கே வந்து இறக்கி விடுறதுல 20 நிமிஷத்தில் இறக்கி விட்ருவாங்க. இதுதான் T1 terminal airport. இங்கேருந்து தான் நம்ம வந்து ஸ்ரீநகருக்கு போனோம். நமக்கு இங்கே வந்து 1:40க்கு தான் ஃப்ளைட்டு. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் நம்ம. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம் பாருங்கள்.
ஆக்சுவலாக இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா டெல்லி ஏர்போர்ட்டு. அதாவது நம்ம டெல்லி வந்து இறங்கி அங்கேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி டெர்மினல் 1 ஒரு 20 நிமிஷத்தில் வந்து ஸ்ரீநகர் போகிறதுக்கான டெர்மினல் அதே டெல்லி தான், ஆனால் இங்கே வந்து டெர்மினல் 1க்கு வரணும்னா ஒரு 20 நிமிஷம் பஸ்ஸை பிடிச்சி தான் வரணும். இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 1:40க்கு ஃப்ளைட்டு, அதனால் இங்கே வந்திருக்கோம். அதே மாதிரி ஏர்போர்ட்டோட ஃபார்மாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் பேக் இருக்குது, அதாவது மாட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா அது பேர் ஹேண்ட் பேக்கு. இதில் இருக்கிற பவர் பேங்க்கு, சார்ஜர்ஸு, பெல்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம். வச்சுட்டு பேக்கை மட்டும் ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சுனா திருப்பி பேக்கை வந்து வெளில எடுத்துக்கலாம். அது ஸ்கேன் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணுற இடம் தான். ஒட்டு மொத்தமாக நம்ம பேக் ஹேண்ட் பேக்கில் மட்டும்தான் நம்ம பவர் பேங்க்கு சார்ஜெல்லாம் எடுத்துன்னு வரலாம். லக்கேஜ் பேக்கில் போடக்கூடாது கம்பல்சரி. அதையெல்லாம் எடுத்துருவாங்க, பேக்கை செக் பண்ணி நம்ம கையிலே கொடுத்துருவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இது பாருங்கள், டெல்லி இந்திரா காந்தி ஏர்போர்ட்டில் நம்ம இறங்குனாங்களா சென்னையிலேருந்து, அங்கேருந்து இப்போ T1க்கு பஸ்ஸு பிடிச்சோன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா மாளிகை மாதிரி இருக்குது. சென்னை ஏர்போர்ட்டில் இது பெருசாக இருக்கும் போலாங்க பாருங்க. அப்பா, ஆக்சுவலாக நான் சென்னையிலேருந்து எவ்வளோ காஸ்ட்டில் ஃப்ளைட் புக் பண்ணேன், எத்தனை நாளுக்கு முன்னாடி புக் பண்ணேன், ரிட்டன் எத்தனை நாளுக்கு முன்னாடி போட்டிருக்கேன், அதே மாதிரி எங்கே அங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுது, அதே மாதிரி இப்போ வந்தே பாரத் வந்து புதுசாக விட்டாங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆகுது ஸ்ரீநகர்லேருந்து கட்ராக்கு, அந்த ட்ரெயினை எப்படி புக் பண்ணேன் எல்லாமே வந்து நான் பல்டால் ரோட்டில் போய் நடந்து போகும்போது சொல்கிறேன். இப்போதைக்கு இதை மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் ஃப்ளைட்டில் வர்றதா இருந்தீங்கன்னா ஹேண்ட் பேக்கில் மொபைல் ஃபோனும் சார்ஜரு பெல்ட்டு எல்லாத்தையுமே கழட்டி வச்சிடணும். இந்த ஹேண்ட் பேக்கை வந்து நீங்கள் ஸ்கேனிங் கொடுத்துருவீங்க. அப்படியே அது வெளியில் ஸ்கேன் பண்ணி வந்ததுக்கப்புறம் உங்கள் கையில் எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. லக்கேஜில் மட்டும் எக்காரணம் கொண்டும் இந்த இதெல்லாம் போடக்கூடாது. பவர் பேங்க்கு, செல்ஃபோன் சார்ஜர்லாம் போடக்கூடாது. அவ்வளோதான் ரூல்ஸ். இப்போ பாருங்கள், மாளிகை மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் டெல்லி ஏர்போர்ட் தான். இப்போ ஸ்ரீநகர் போகிறதுக்காக டெல்லி ஏர்போர்ட்டில் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டுக்கு தான் விற்கிறாங்க. 100 ரூபா போட்டிருக்காங்க, 100 ரூபா தான் விற்கிறாங்க. ஏதோ அதிகமாக விற்பாங்கன்னு பார்த்தா இன்னும் தெரியல, இன்னும் புரியல. அந்த போட்டிருக்க ரேட்டை தான் விற்கிறாங்க. இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் டைம் இருக்குது ஸ்ரீநகர் போகிறதுக்காக. பார்த்தீங்கன்னா 10-7-2025 மதியம் 1:40 டெர்மினல் 1 டெர்மினல், அதான் இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து 7 கிலோமீட்டர் வந்தால் பார்த்தீங்கன்னா இந்த டெர்மினல் 1 ஏர்போர்ட்லேருந்து இப்போ ஸ்ரீநகர் கிளம்புறோம் 1:40 இந்த பஸ்ஸில். அங்கே ரீச் ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா 3:30 மணி ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டுக்கு. இதுதாங்க நாங்கள் ஸ்ரீநகர் போகிற ஃப்ளைட்டு. அதாவது T1 terminal டெல்லியில் இருக்கோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 1:50 ஆகுது. இப்போ இதுதான் நம்ம ஸ்ரீநகர் போக போகிறோம். ஆக்சுவலாக இப்போ நம்ம டெர்மினல் 1 டெல்லி இந்திரா காந்தி ஏர்போர்ட்லேருந்து 7 கிலோமீட்டர் டெர்மினல் 1ல் இருக்கோம். இந்த ஃப்ளைட்டு வந்து 1:40 எடுக்க வேண்டிய ஃப்ளைட்டு 2 மணிக்கு எடுக்கிறாங்க. அதாவது 3:05க்கு நம்ம அங்கே போனோம். ஆக்சுவலாக 3:05னா ஒரு 1/4 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 3:15 இல்லைன்னா 3:20 அந்த டைம் போல் இப்போ ஸ்ரீநகர் போவோம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து டெர்மினல் 1 டெல்லி ஏர்போர்ட்டில் ஸ்ரீநகர் ஃப்ளைட்டில் இருக்கோம். அதாவது 10/7/2025 மதியம் பார்த்தீங்கன்னா இப்போ மணி 2 மணி. இப்போ நம்ம அங்கே போகிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3:15 3:20 ஆகும். ஆக்சுவலாக ஒரு 1/4 மணி நேரம் லேட் இந்த ஃப்ளைட்டு. இப்போ இருக்குது டெல்லி ஏர்போர்ட்.
இப்போ நம்ம T1 terminal 1ல் ஏறணும்னா டெல்லியில் இப்போ வந்து ஸ்ரீநகரில் லேண்ட் ஆக போகுதுங்க. லேண்ட் ஆக எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்க. பார்க்குற இடம் ஃபுல்லாக விவசாய இடம் போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ஸ்ரீநகரில் லேண்ட் ஆக போகுது. கரெக்டாக எப்படி இருக்குதுன்னு காட்டுறதுக்காக இந்த வீடியோ எடுக்கிறேன்.
இதுதாங்க ஸ்ரீநகர் ஏர்போர்ட். ஆக்சுவலாக நம்ம
நம்ம டெல்லி T1 terminal ஏர்போர்ட்டில் கரெக்டாக நமக்கு 2 மணிக்கு எடுத்தாங்க. இப்போ 3 மணிக்கெல்லாம் வந்துச்சு, 3:15க்கெலாம் வந்துச்சு. கரெக்டாக 1 மணி நேரம் 50 நிமிஷம்லாம் நம்ம வந்து இதுதான் ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டுக்கு வந்தோம். இதுதான் ஸ்ரீநகர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. இப்போ நம்ம இங்கேருந்து பந்து சவுக்குன்ற ஊருக்கு போனோம். அங்கே ஸ்டே பண்ணி அங்கே தான் வந்து அமர்நாத்தோட பெரிய கேம்ப்பு. அங்கேருந்து தான் நம்ம பல்டால் போனோம். இப்போ பஞ்சவுக்கு போய்ட்டு அங்கேருந்து உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கடுத்து வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம ஸ்ரீநகர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து பந்தா சவுக்குன்ற ஏரியாவுக்கு போக போகிறோம். அது பார்த்தா 15 கிலோமீட்ரு. அங்கே பேஸ் கேம்ப் அமர்நாத்தோட கேம்பில் தங்கிட்டு தான் அடுத்த நாள் பல்டாலுக்கு போக முடியும். இது கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் 250 ரூபா பேசியிருக்கேன். அங்கேருந்து அடுத்த நாள் காலையில் தான் நம்ம பல்டாலுக்கு போக முடியும். ஏன்னா நைட் சர்வீஸ் கிடையாது, 12 மணியோட க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இப்போ அங்கே போய் உங்கள் வீடியோ எடுத்து போடுறேன்.
நம்ம ஸ்ரீநகர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டு அங்கே கால் டாக்ஸியில் வந்தால் 250 ரூபா 16 கிலோமீட்டர். இந்த பந்தன் சவுக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதான் பேஸ் கேம்ப்பு. இந்த போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாங்க அந்த 16 கிலோமீட்டர் ஃபுல்லாக RDF ராணுவ வீரர்கள் தான், முழு பாதுகாப்பு தான். உள்ளே ஒருத்தர் வரதா தான் 1008 கேள்வி கேட்குறாங்க. இப்போ இது உள்ளே போய் தான் நம்ம RFD ID card வாங்கணும். ஃபுல்லாக போலீஸ் தான், ஃபுல்லாக ராணுவ பாதுகாப்பு தான். அன்வான்டாக உள்ளே ஒருத்தர் வந்தார், எங்கே போகிறீங்க எதுக்கு போகிறீங்கன்னு கேட்குறாங்க. ஃபுல்லாக ஃபுல் செக்யூரிட்டி. இப்போ இது உள்ளே போய் தான் அந்த ஐடி கார்டு RFD ID card வாங்கணும். அதாவது அங்கேருந்து இந்த பந்தன் சவுக்கு 16 கிலோமீட்ரு. இப்போது பேஸ் கேம்ப் போக முடியாது, அலோடு இல்லைன்றாங்க. சாயந்தரம் 3:30 மணியோட க்ளோஸுன்றாங்க. என்னன்றதை ஃபர்தராக பார்க்கலாம். அவ்வளோதான். அது உள்ளே போயிட்டு நம்ம அந்த ஃபார்ம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, யாத்ரா பர்மிட்டு, அதை கொடுத்தவொடனே இந்த பாருங்க, இந்த RFD ID card கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான்.
இதுதாங்க பந்தன் சவுக். நம்ம ஸ்ரீநகர் ஏர்போர்ட்லேருந்து 15 கிலோமீட்ரு.
అది నాకు అప్పుడు ఐడియా ఉంది.
இங்கேருந்து நம்ம வந்து பல்டால் பேஸ் கேம்ப் போகிறது 85 கிலோமீட்டர் வரும்.
నిజంగా ఫోన్ లేకపోతే చాలా కష్టంగా ఉంటుంది.
இப்போ நம்ம வந்து 10ஆம் தேதியே வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா ஈவினிங்கே இங்கே வந்துட்டோம்.
తర్వాత మళ్ళీ 2 కిలోమీటర్ల లోపలికి వచ్చి అక్కడ నుంచి మళ్ళీ ఫోన్ తీసుకుని తర్వాత ఫోటోలు దిగి.
10ஆம் தேதி 3 மணி 10/7/2025 சாயந்தரம் ஒரு 5 மணிக்கெலாம் இங்கே வந்துட்டோம்.
అంటే దర్శనం ముందు అనుకుంటే ఫోన్ దూరంగానే వదిలేసి వెళ్ళిపోయావా షాప్ ముందే?
ஆனால் இதுக்கப்புறம் அலோடு கிடையாது பல்டாலுக்கு. காலையில் 9லேருந்து 12 மணி வரைக்கும் தான் பல்டாலுக்கே பஸ்ஸு, வேனு, ப்ரைவேட்டு எது இருந்தாலும் அலோவ் பண்ணாங்க.
లాస్ట్ ఇయర్ లైన్కి గంట లైన్ పట్టింది.
அதுக்கு மேலே அலோடு கிடையாது.
సమ్మర్ కొంచెం పెట్టేసి వెళ్ళాము కదా, ఆ రిస్క్ ఎందుకని దూరంగా పెట్టి వెళ్ళాము.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணணும். நம்ம 10ஆம் தேதி ஸ்டே பண்ணி 11ஆம் தேதி தான் யாத்ரா பர்மிட் எடுக்கணும். 11ஆம் தேதி காலையில் தான் போனோம்.
ఇప్పుడు అలా వచ్చి ఫోన్ గంట కిలోమీటర్ల లైన్ ఉంది.
இப்போ நான் எடுக்கிற டைமு பார்த்தா 11/7/2005 காலையில் தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
దర్శనానికి లైన్ లేదు. ఈ 1 కిలోమీటర్ లైన్ అయిన తర్వాత ఒక్కొక్కరు పెట్టిన కానీ ఒక్కొక్కరు దర్శనం అవుతుంది.
இப்போ நம்ம ஷேர் டாக்ஸியில் 700 ரூவா கேட்டிருக்காங்க.
ఇంకా అక్కడ లైన్ లేదు.
இங்கேருந்து நம்ம 85 கிலோமீட்டர் baltal base camp, அங்கே தான் அடிவாரம்.
అది ఆపేస్తే మొత్తం ఆగిపోతారని అర్థమైంది.
அதாவது நம்ம யாத்ராவோட அடிவாரம், சிவனை தரிசிக்கிறது அடிவாரத்துக்கு அங்கே போனோம். இப்போ 11/7/2025 இப்போ இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ఇంకేముంది ఉంటాను.
இங்கே பாத்ரூமு, சாப்பாடு எல்லாம் எந்த ஃபெசிலிட்டி எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது.
ఎలా జరిగింది పూజ? వారాహి అమ్మవారిది లాస్ట్.
ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து சாப்பாடு கிடைக்காது, தண்ணி கிடைக்காதுன்னு பார்க்க தேவையில்ல. லாங்குவேஜ் மட்டும் தான் பிரச்சனை, வேறு எந்த இஷ்யூவும் கிடையாது. இப்போ 11/7/2005 காலைல ஒரு 7 மணிக்கு நம்ம இராணுவ பாதுகாப்போட நம்ம முன்னாடி மிலிட்ரி வாகனம் போது இப்போ பல்டாலுக்கு போயிட்டுருக்குறோம். அப்படி அப்படியே ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு அடுத்து அடுத்து போகிறோம், பார்த்துக்கிட்டே வாங்க, நல்லா புரியும். இப்போ நம்ம 11/7/2005 காலைல 7 மணிக்கு பால்டாலை நோக்கி போயிட்டுருக்குறோம். எர்டிகா காரில் ஷேர் டாக்ஸி சொன்னோம் பார்த்தீங்கன்னா, இப்போ 700 ரூவா ரேட்டு பேசி தான் போயிட்டுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 100 அடிக்கு 100 அடிக்கு ஒரு மிலிட்ரி ஆர்மி ஆஃபீஸர் பாதுகாப்பு நிற்பாங்க. கமாண்டோவோட அந்த பிளாக் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அவங்களும் பாதுகாப்பு நிற்பாங்க. 100 அடிக்கு ஃபுல் செக்யூரிட்டிங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ லெஃப்ட் சைடு ஒரு இராணுவ வீரர் பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டில் ஒரு இராணுவ வண்டி போயிட்டுருக்கு. நமக்கு முன்னாடியே வண்டி போயிட்டுருக்குது. Left side right side public வண்டி வந்தால் கூட ஸ்டாப் பண்ணி தான் நம்ம வண்டியை முதல்ல அனுப்புகிறாங்க. இப்போ இந்த போயிட்டே இருக்கிற வண்டி நடுவில் ஒரு வண்டி வந்துச்சுன்னா கூட நிப்பாட்டிடுறாங்க. பைக்கே வந்துச்சுன்னா கூட ஓரம் நிப்பாட்டிடுறாங்க. அதனால் ஃபுல் செக்யூரிட்டிங்க. அதனால் நம்ம பயப்படவே வேணாம். இப்போ நம்மளுக்கு முன்னாடி போகிறது இராணுவ வாகனம் தான். அந்த கார் எட்டியாஸ் பக்கத்தில் போகுது பார்த்தீங்களா, அது இராணுவ வாகனம் தான் போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு இன்னோவா வண்டி வேறு போயிட்டுருக்கு. நம்ம இங்கே பல்டால் ரோட்டு போகிற வரைக்குமே 85 கிலோமீட்டர் இராணுவ வீரர்கள் தாங்க இருப்பாங்க. இந்த பாருங்க, இப்போ இராணுவ வீரர் தோ ஒருத்தர் நிற்கிறாருங்களா, அதே மாதிரி பக்கத்தில் தோ ஒருத்தர் நிற்கிறாரு பாருங்க, தோ ஒருத்தர் நிற்கிறாருங்களா, அதே மாதிரி ரைட் சைடில் இதோ பாருங்க இராணுவ வீரர். நீங்கள் நம்ம கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் தாண்டி ட்ராவல் பண்ணுறோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ இராணுவ வீரர் நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். அந்த சிஆர்எஃப் வண்டியோடு நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். சுற்றி சுற்றி 85 கிலோமீட்டர் இராணுவ வீரர்கள் தாங்க. அன்வான்டாக ஒரு பைக் வந்தால் கூட நிப்பாட்டிடுறாங்க. அதனால் நம்ம எதுக்கும் பற்றியும் கவலையப்பட வேணாம். ஃபுல் செக்யூரிட்டி, ஃபுல் ப்ரொடெக்ஷன் தான். நம்ம அந்த பந்தன் சவுக்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் தாண்டதுக்கு வந்து கெனால் வருதுங்க. எவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்களேன். ஃபுல்லாக ஃபுல் லைட்டுங்க. இப்போ அப்படியே ஒரு சுரங்க பாதைக்குள்ளே போகிற ஃபீலிங்கே இல்லைங்க. எவ்வளோ லட்சம் செலவு பண்ணி எவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரிலாம் இருந்திருக்குமான்னு தெரில. வண்டியில் பிச்சுக்கிட்டு போனாங்க, அவ்வளோ ஸ்பீடு போனால் ஒருத்தர் ஒரு டிஸ்டர்பன்ஸே இருக்காது. டபுள் வே ரோடாக போட்டிருக்காங்க, சிங்கிள் வே ரோடு கூட கிடையாது. ஆனால் உண்மையிலே சான்ஸ் இல்லை. சூப்பர் ரோடு ஃபுல்லாகவே அவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்க. அந்த பந்தன் சவுக்குலேருந்து 85 கிலோமீட்டர் நம்ம அந்த பால்டால் வர வரைக்குமே ரோடுங்க சூப்பராக. அதுவும் இதில் உள்ளே போகிறது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பாருங்களேன். நம்ம ஊட்டி ட்ரெயின் போகும் பார்த்தீங்களா, உள்ளே கோவா போனீங்கன்னா கூட அனுப்பி வச்சுருப்பாங்க ட்ரெயின். எனக்கு கிட்டத்தட்ட தெரிஞ்சு இது 5-6 கிலோமீட்டருக்கு மேலே போக முடியலங்க. இது இப்போ தான் முடியவே ஆரம்பிக்குது, வெளிச்சம் வருது பாருங்கள். இந்த கெனால் அவ்வளோ தூரம் சுரங்கப்பாதையாக கொடாஞ்சி ரோட்டை போட்டு நம்ம ஊரில் மெட்ரோ ட்ரெயின் போகிற மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். இதோ இப்போ தான் முடியுது பாருங்கள். இப்போ தான் வெளியில் வெளிச்சமாக வருது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ தூரம் தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தாலும் சோன் மார்க்குங்க.
அந்த கெனாலை
ஃபுல்லாக சுற்றுலாத்தலம், குதிரை வண்டிங்க, ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த ஊட்டியில் கொட்டப்பட்டா அந்த மாதிரி அந்த தாவரவியல் பூங்கா இருக்குல்ல, அந்த மாதிரிங்க. அது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ரெண்டு சைடும், இந்த சைடு லெஃப்ட் சைடும் சூப்பராக இருக்குங்க. இது செம்ம டூரிஸ்ட் ஸ்பாட்டு. ஏகப்பட்ட பேர் டூரிஸ்ட் சுற்றுலா தலங்களை வந்து சுற்றி பார்த்துட்ருக்காங்க. ஒரு வாட்டி இதுக்கு சுற்றுலா பார்க்கறதுக்குன்னு இந்த இடத்துக்கு வரலாம் போலங்க. ரெண்டு சைடும் இந்த சோன்மார்க் welcome வியூன்னு போட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் கிலோமீட்டர் தாண்டினோடனே அவ்வளோதாங்க. இந்த நேராக போகுதுங்களா, அவ்வளோதான் கிட்ட வந்துட்டோம். இந்த மெயின் ரோட்லேருந்து அப்படியே ரைட் எடுத்தோம்னா இப்போ நேராக பல்டால் போகிற ரோடு தான். இங்கேருந்து கிட்டத்தட்ட 9 கிலோமீட்டர் தான். அந்த சோன்மார்க் தாண்டி ஒரு 4 கிலோமீட்டர் ரைட் எடுத்திங்கன்னா அவ்வளோதான். இது வந்து பல்டால் போகிற ரோடு. நேராக பல்டாலில் தான் முடியும். திரும்பி இதே வழி தான் வந்தாகணும், வேறு வழியே கிடையாது. நேராக அடிவாரத்துக்கு போய் தான் முடியும். வியூலாம் அவ்வளோ வேறு மாதிரி இருக்குதுங்க. வேறு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ். இதெல்லாம் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. செமத்தியான எக்ஸ்பீரியன்ஸும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த ரூட் எல்லாமே. கண்டிப்பாக
இது அப்படியே உள்ளே வந்தோடனே நம்ம பையை கொடுத்து ஸ்கேன் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸ்கேன் பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஐடி கார்டு இருக்கணும். பேக்கெட்லாம் செக் பண்ணிக்கிறாங்க. நார்மலாக திருப்பதியில் செக் பண்ணாமல் செக் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. இதுதான் என்ட்ரன்ஸ் பாயிண்ட். உள்ளே வந்திருக்கிறோம்.
இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு தெரில. அதான் ஹிந்தி தெரியாமல் ரொம்ப கஷ்டம். எதுக்கு என்ன எதுக்கு இதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் இருக்கா, இதுக்கப்புறம் நம்ம அலோவ் பண்ண போகிறாங்களா, இதை விட அலோட் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம மலை ஏற போகிறோமானே தெரில. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் தான் என்ன நடக்கும்னே தெரியும். நம்ம இப்போ Baltal Base Camp வந்துட்டாங்க. அதான் அடிவாரன்றது. அடிவாரம் பின்னாடி பக்கமாக தான் நாளைக்கு காலைல மேலே போனோம். இப்போ ஆக்சுவலாக இந்த டென்ட்டு தான், இந்த 3 பேர் தங்குறது. இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு, இப்போ அங்கே நான் இருக்கேன், நம்மளும் யாருன்னா வந்தோம் வந்து இந்த 3 பேர் ஷேரிங். ஒரு நாளுக்கு 700 ரூபாங்க, நான் 600 ரூபான்னு கொடுத்துருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரிலாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த பாருங்க, இதுதான் குளிக்கிற ரூமு. இதில் தான் குளித்தேன், இதில் தான் குளிக்கணும், வேறு வழி கிடையாது. இது பாருங்க, ஒரு ஆள் தான் நின்று குளிக்க முடியும். இது ஒரு பாத்ரூமு. டாய்லெட் பார்த்தீங்கன்னா இதுதான், இதில் தான் குளிக்கணும். இந்த சுத்தண்ணியில் வரும், ஒரு பக்கெட் பிடிச்சி கொடுத்துருவாங்க. சும்மா ஏதோ வந்ததுக்கு வீட்டில் இருக்கிற மாதிரி வசதியெல்லாம் எதிர்பார்த்தனா இங்கே வரவே கூடாது. ஏதோ குளிச்சோமா அப்படியே போயின்னு வந்து பாருங்க. இதுக்கு 750 ரூபா 500 ரூபாய்க்கும் இருக்குது. குளிச்சுட்டு உடனே போனோம். இப்போ ட்ரெக்கிங் போய்ட்டு வந்து தங்குறோம். நைட்டு பஸ் சர்வீஸ்லாம் தங்கிட்டு காலையில் எழுந்து போனோம், அவ்வளோதான். இங்கே தாங்க லஞ்சு தர இடம். அங்கே லிங்கான்னு போட்டிருங்க, 3 4 5 நிறைய போட்டிருக்காங்க. எங்கே வேணால் வந்து சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையும் ஃபுட்டுலாம் ஃப்ரீ தான். இது வந்து ஆக்சுவலாக அடிவாரம். நம்ம ட்ரெக்கிங் போகிறோம் பார்த்தீங்கன்னா அங்கே இன்னும் சூப்பராக இருக்குன்றாங்க. இந்த மாதிரி இடத்துல சாப்பிட்டுக்க வேண்டியது தான். நீங்கள் காசு கொடுத்து சாப்பிடணும் அவசியமே கிடையாது. சாப்பாட்டுக்கு பிரச்சனை கிடையாது. இதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்தோம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 5 லிங்காவில் சாப்பிடல, கூட்டமாக இருந்தால் இப்போ 4க்கு வந்துட்டாங்க. பாருங்க, சப்பாத்தி ரைஸு, அங்கே சப்பாத்தி ஒரு குழம்பு. இதுதான் இப்போ மதியம் லஞ்சு. இந்த ஆர்ச்சுவில் பார்த்தீங்கன்னா ரெயின் கோட்டு, சாப்பாடு, கூல்ட்ரிங்க்ஸு, டீ மட்டும் தான் வைப்பாங்க. நீங்கள் வந்து யாத்ராக்கு போனோன்னா அப்படியே வெளியில் வந்து இங்கே ஹெலிபேட் இருக்கும், நதி போவாங்க. நதி ஒட்டி இங்கேருந்து 3 கிலோமீட்டர் போனால் தான் யாத்ராக்கு போகிற இடம். அங்கேருந்து தான் நீங்கள் யாத்ராக்கு மேலே ட்ரெக்கிங் போவீங்க சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு. இந்த இடத்துல தான் ரெயின் கோட்டும் வாடகை கொடுப்பாங்க, ஷூஸும் வாடகை கொடுப்பாங்க. அதே மாதிரி காலைல 4 to 10 வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் 11/7/2025 வந்துட்டேன் என்னோடய யாத்ரா பர்மிட்டு. ஆனால் நான் 12 மணிக்கு வந்து அலோவ் பண்ணுறேன். இப்போ அடுத்த நாள் 12/7/2025 தான் யாத்ரா பர்மிட்டு போகிறேன். அதையும் ஞாபகம் வச்சுங்க. அதனால் வந்து காலைல 4 to 10 ஞாபகம் வச்சுங்க. இது இந்த யாத்ரா Amarnath யாத்ராவை சென்னையிலேருந்து பால்டால் அமர்நாத் யாத்ராவோட பேஸ் கேம்ப் வரைக்கும் வந்துக்கிறது, baltal வரைக்கும் வந்துக்கிறது முதல் வீடியோவாக போடுறேன். பாகம் 1 போடுறேன். பாகம் 2 பார்ட் 2 வந்து மலை ஏறி கீழே இறங்குறது ரெண்டாவது வீடியோவை போடுறேன். அடுத்தது வந்தே பாரத் ட்ரெயின் ஸ்ரீநகர்லேருந்து கட்ரா வரைக்கும் விட்றாங்க, அது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஒரு வீடியோவை போடுறேன். அம்மா வைஷ்ணவ தேவி கோயில் ஒரு வீடியோவை போடுறேன். இது போல் பயனுள்ள வீடியோவை, நல்ல தகவல் வீடியோ நீங்கள் பார்க்கணும். Prakash Info Media support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே போடுறேங்க. கார் வாங்கி விற்கிறது, சுற்றுலா தலங்கள் சம்மந்தமான விஷயம், அன்றாட விவாத நிகழ்ச்சியிலும் போடுறேன். நல்லா பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.